Bigg Boss eight Tamil பொறுத்த வரைக்கும் முதல் நாளே பதினெட்டு இருபத்தி ரெண்டு பேரா பதினெட்டு பேர் பதினெட்டு பேர் வந்தாலும் அதுல முத்துக்குமரன் என்ற பேர் தான் வந்து பட்டி தொட்டியெல்லாம் ஜொலிச்சது, பல மக்களால் பேசப்பட்டது. அவருடைய புகைப்படங்களும் அவருடைய வீடியோக்களும் தான் பல பேரால் தேடப்பட்டது நாடு தாண்டி. ஸோ அது அப்ப ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் ஒரு ஒரு நாள் அந்த பிக் பாஸ்ல லைவா இருக்கட்டும் அல்லது எபிசோடா இருக்கட்டும் அதை பற்றிய ரிவ்யூக்களா இருக்கட்டும், முத்துக்குமரன் என்ற டொபிக்கோ முத்துக்குமரனோட பேரோ அது இல்லாம இந்த Bigg Boss eight Tamil இல்லை அப்படி என்பதுதான் உண்மை. அப்ப இன்று ஒவ்வொரு எபிசோட்லையுமே அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் முத்துவை பற்றிய விடயங்கள் பல ட்ரெண்ட் ஆகும், பல பேர் கொண்டாடுவாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களுக்கு சூரிய அவர்கள் பண்ண ஒரு விடயம் ஒன்று இப்ப ட்ரெண்டிங்ல போகுது. அது ஒரு டாபிக் ஒன்று பார்த்துருவோம் என்னன்னு பல பேர் வயிறறிஞ்சிருக்காங்க, அதை பற்றி ஒரு விடயம். இன்னொன்னு லைவ்ல இப்போ இப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு முதல் இந்த பிஆர் அருணும் பிஆர் சௌந்தர்யாவும் பேசிக்கிட்ட விடயம், ஒரு வேளை மெடிக்கல் ரூம் வழியா வெளியில நடந்த அந்த சண்டை உள்ளுக்குள்ள போயிட்டு அப்படின்னு தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஏதோ ட்ரை பண்றானுங்க, நாங்க அப்படியெல்லாம் பண்ணல, ஏன் பிக் பாஸே பார்க்கல, போன சீசன் அப்படி இருந்துச்சுன்னு சொல்றாங்க, என்னடா இது சம்பந்தம் இல்லாம பேசுறாங்க அப்படின்னு. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத பார்த்துருவோம். அடுத்தது முத்துக்குமரன் அண்ட் சாச்சனா, இந்த இவங்களுடைய ரசிகர்கள் ரெண்டு பேருக்கு முன்னே ஹியூஜ் ஃபேன்ஸ் இருக்கு. அவங்க வந்து ஜாக்லினுக்கு போட்ட குறும்படம். இந்த மூணு விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம் மக்களே. ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள், சூரிய அவர்கள். இன்னைக்கு சம சம்பவங்கள், முத்துக்குமரன் ஆடின ஆட்டம் எல்லாம் அது ஹைலைட்டா வேற மாதிரி இருக்கு. ஸோ அப்ப முத்துக்குமரன் அந்த சூரிய அவர்கள் வந்தோடனே முத்து சூரியோட கான்வர்சேஷன், அதுல அந்த பிளாட் மேட்டர் அவர் பேசைக்குள்ள சூரிய அவர்களுடைய இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா பாத்தீங்களா? ஸோ அப்படியே வந்து பேசிக்கொண்டிருக்கக்குள்ள சூரிய அவர்கள் முத்துவோட இது இது என்ன பண்ணுவாங்க, அது அது அப்படியே இன்வால்வ் ஆயிருப்பாரு. அதுல அப்படியே நீங்க பின்னுக்கு பாத்தீங்கன்னா விஷாலு வயிறு எறிவான். அப்படியே அப்படியே இங்கால போனீங்கன்னா இவன் அருண் அப்படியே முறைச்சி பார்ப்பான். பாத்தீங்களா? நான் நேத்தே சொன்னேன், இதுக்கெல்லாம் நீ வந்து முறைச்சினா எப்படிடாப்பா? ஃபினாலே அன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெரிய சம்பவம் இருக்கு. அப்ப அதுக்கெல்லாம் இவனுங்களுக்கு மண்டை வெடிச்சிடும் போல இருக்கு. பட் பார்க்க வெயிட்டிங் மக்களே, இவனுங்களோட மூஞ்சே எப்படி இருக்கு அப்படின்னு. சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம் மக்களே. அடுத்தது வந்து இப்போ முத்துக்குமரன் அவருக்கு ஒரு ஹியூஜ் ஃபேன்ஸ் பேஸ் இருக்க மாதிரி அவர் இந்த வீட்டுக்குள்ள மொத்தம் இருபத்தி மூணு பேர் போனாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு முத்து ரசிகர்கள் மதிக்கிற ரசிக்கிற ரெண்டு பேர் அப்படின்னா முத்துவோட இவங்க ஜாயின் ஆனா நல்லா இருக்கும், இவங்களை ஒன்னா பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னா ரெண்டு பேர். ஒன்னு வந்து சாச்சனா ஃபர்ஸ்ட். அந்த அளவுக்கு முத்து ரசிகர்கள் சாச்சனா மேல ஒரு மரியாதை வச்சிருக்காங்க. She is a wonderful human being. அந்த இருபது வயசு பொண்ணுக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டி லெவல், அந்த உண்மையான குணம் வந்து she is a real. அந்த உண்மையான குணம் வந்து இந்த முப்பது வயசு சௌந்தர்யாவுக்கோ அல்லது முப்பத்தஞ்சு வயசு அருணுக்கோ வந்து சுத்தமாவே இல்லை. ஸோ என்ன பண்றது? சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்து ரசிகர்கள் எல்லாருக்குமே சாச்சனாவை பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு நபர் முத்து ரசிகர்கள் பிடிக்கும்னா மஞ்சரியை நான் சொல்வேன். மீதி எல்லாருமே எப்பயாவது குத்த தான் ரெடியா இருக்காங்க. சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இப்போ இன்னைக்கு ஜாக்லின் வந்து இந்த வீக் ஃபுல்லாவே முத்துவோட வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்கு. அது ஏன் பல விடயங்கள் இருக்கு, அந்த அம்மாக்கு நடிப்பு சொல்லியே கொடுக்க வேணாம். பயங்கரமான வன்மமான ஒரு ஆள் தான் ஜாக்லின், அதுல எந்த டவுட்டுமே இல்லை, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அது முத்துக்கும் தெரியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த அம்மா ஏன் முத்துவோட இந்த வாரம் ஃபுல்லா க்ளோஸா இருந்துச்சுன்னா ஓட்டுக்கு. ஏன்னா முத்துக்குமரன் நாமினேஷன்ல இல்லை, இந்த அம்மா நாமினேஷன்ல இருக்கு, பாத்தீங்களா? ஸோ இது ஒரு பக்கம். இப்போ ஒரு குறும்படம் ஒன்று போயிருக்கேன் அப்படி அப்படின்னா இந்த அம்மா இந்த முத்து ரசிகர்களோட ஓட்டை மட்டும் இல்ல, சாச்சனா ஃபேன்ஸோட ஓட்டையும் எடுக்கிறது ட்ரை பண்ணுது. ஆ சாச்சனாக்கு இது பண்ண எவ்வளவு கொடூரங்கள், ஆறு ஜாம்போத்துல நாலு ஜாம்போத்துல எடுத்தது இது, எடுத்து போட்டு மறைச்சது இது. அது மட்டும் இல்லாம சாச்சனாவை நாமினேட் பண்ண சொல்லி அவங்கள வெளியில அனுப்புறதுல குறியா இருந்தது இந்த ஜாக்லின். ஜெஃப்ரிக்கு வந்து அவ சாச்சனா பேரை சொல்லுன்னு சொல்லுன்னு இன்வோ இன்ஃபுளுன்ஸ் பண்ணது இந்த ஜாக்லின். இந்த குறும்படங்களை முத்து அண்ட் சாச்சனா ரசிகர்கள் இப்ப தெரிக்க விட்டாங்க. ஸோ செருப்படி பயங்கரமா இருக்கு, சரிங்களா? ஸோ முத்துக்குமரன் ரசிகர்களுக்கு இந்த சௌந்தர்யாவையோ இல்லை ஜாக்லினையோ அருணையோ விஷாலையோ கண்டாலே பிடிக்காது, சரிங்களா? இது வந்து மாறாது, அதுகள் என்ன பண்ணாலும் மாறாது, சரிங்களா? ஓகே, இதை நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு விடயமா சொல்லிக்கிறோம். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த நைட்டில் வந்து இந்த பேயும் பேயும் வாக்கிங் போகும் அப்படின்வாங்கல்ல, அப்படிதான் ந- நடுஇரவுல ரெண்டு பேசிக்கொண்டிருக்கு, அருண் சௌந்தர்யா. அதுல இவன் அருண் சொல்றான், போன சீசன் அவ்வளோ டாக்ஸிஸா இருந்துச்சு, மரியாதையே தெரியாதவங்க, மரியாதை இல்லாம எல்லாம் பேசி கொண்டிருந்தாங்க. யார் இவர்? இவர் மரியாதையை பத்தி பேசுறாரு. மக்களை வெளியில வந்தோடனே இவனை உட்கார்ந்த வச்சு இவன் பேசின விடயங்கள் எல்லாத்தையும் ஒருக்கா போட்டு காமிக்கணும். இப்ப சோசியல் மீடியால இவன் பேசுற விடயங்களை இவனை பார்த்து பேசுற மாதிரியே ஒரு வீடியோ எல்லாம் ட்ரெண்ட் பண்ணி பல லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இவனை எனக்கு தெரிஞ்சு மாயா பூர்ணிமாவை எவ்வளவு தூரம் மக்கள் வெறுத்தார்களோ அந்த டைம், அதை விட அதிகமா இவன் அருணை வந்து வெறுக்கிறாங்க. இவன் வந்து என்னன்னா போன சீசன் டாக்ஸிஸா இருந்துச்சான், ஆஹ் என்ன மரியாதை இல்லாம இருந்துச்சான் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த அம்மா சௌந்தர்யா, நான் வந்து பிக் பாஸ் எல்லாம் பார்க்கறது இல்ல, போனது வந்து நான் பார்க்கல, ஏன்னா நான் பிக் பாஸுக்கு வரணும்னு மட்டும் தான் இருந்தேன். அப்ப வரைக்குள்ள அதை நான் நான் ஃபீல் பண்ணணும், இன்னொரு விடயத்தை நான் பார்க்கறதை விட நான் ஃபீல் பண்ணணும் என்றதுக்காகவே நான் அதை பார்க்காம இருந்தேன், நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுது. எனக்கு டவுட் ஆச்சு, ப்ரிப்பேர் பண்ணலையா? அந்த ஊருக்கே தெரியும் நீ வந்து ஒரு வருஷமா எல்லா பிளானும் போட்டு ஸோ பிக் பாஸ்ல இருக்கிற எல்லா இன்ஃப்ளூயன்சர் நைன்டி பர்சன்ட் பேரை விலைக்கு வாங்கி, ஆ உன்னோட பாய் ஃப்ரெண்டா எவனோ ஒருத்தன் போன சீசன் போனான்ல, அவன் வந்து பிஆர் வேலை பார்க்குறான், பல பேருக்கு காசு கொடுக்குறான், முத்துவை பத்தி பேசுற நபர்களுக்கு மிரட்டல் விடுறான். ஸோ அப்படி ஒரு பக்காவா ஒரு ஒரு வருஷம் பக்காவா ட்ரைனிங் எடுத்து அத்தனை பிக் பாஸ் தமிழ் ஹிந்தி தெலுங்குன்னு அதில் வின் பண்ணவங்களை வின் பண்ணவங்களோட எல்லா ஆட்டத்தையும் பார்த்து பக்காவா ட்ரைனிங் எடுத்து போட்டு இந்த அம்மா வந்து இந்த ஷோக்குள்ள போயிருக்கு. இது உலக அறிஞ்ச உண்மை.
இது நேத்து வந்து நேத்து முந்தா நாளெல்லாம் சோஷியல் மீடியால இந்த விடயம் பெரிய ஒரு டாபிக்கா போச்சு, சண்டே நடந்துச்சு. அப்ப இன்னைக்கு இது சொல்லி வச்ச மாதிரி பேசுது, அதான் எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா போன சீசன்ல எல்லாம் மெடிக்கல் ரூம்ல அர்ச்சனாக்கு நிறைய தகவல் போயிருக்கு, வெளியில என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி. அப்ப இந்த முறையும் இவர் அருணுக்கும் இந்த சௌந்தர்யாக்கும் பிஆர் வச்சுட்டு வந்த ரெண்டுக்குமே தகவல் போது போல இருக்கு. என்ன இருந்தாலும் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டையும் குப்பையில போட்டுட்டாங்க, சரிங்களா? மக்களுக்கு பிடிக்காத நபர்கள்ல இந்த Bigg Boss eight தமிழ்ல முதன்மையான இடத்துல இருக்கிறது அருண், சௌந்தர்யா, ஜாக்லின், சரிங்களா? அண்ட் விஷால். இந்த நாலுமே என்ன பண்ணாலும் டாப் த்ரீக்குள்ள வரவே முடியாது. பிறகு எதுக்கு நடிக்கிறீங்க, என்னதுக்கு நடிக்கிறீங்க? இன்னொரு அஞ்சு வீக் தான் இருக்கு. சரி, சொந்தமா உழைச்சிருந்தா காசோட அருமை தெரிஞ்சிருக்கும். ஆ பட் அவங்க அப்பன் தாத்தன் காசு தானே. ஸோ பிஆர் டீமுக்கு கொடுங்க, துபாய்க்கு கொடுங்க, நல்லா க அவன் வந்து க கறந்து போட்டு விடுவான், நல்லா செலவழிங்க, சரிங்களா? ஸோ இதுதான் நடக்குது மக்களே. ஸோ வாண்டட்டாக அந்த வாண்டட்டாக இந்த விடயங்கள் பேசக்குள்ள கண்டிப்பாக மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து தகவல் போயிருக்கு அப்படி என்பதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நீங்க இந்த conversation, Arun Soundarya conversation, Bigg Boss பார்த்ததில்லை, அதாவது நான் வந்து அப்படின்னு சௌந்தர்யா சொன்னது. அடுத்தது வந்து இந்த அருண் வந்து போன சீசன் வந்தவங்க ரொம்ப டாக்ஸிஸா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னது, அதெல்லாம் பார்க்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நீங்க இதை பத்தி பேசுறியாடா அப்படின்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தோணுச்சு அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விடயம் மக்களே, பிரதீப் ஆண்டனியோட கேம் பிடிக்கல, மாயாவோட கேம் பிடிச்சிருக்கு, பிரதீப் பண்ணது சரியில்லை அப்படின்னு பிரதீப் ஆண்டனிக்கு எதிராக பிக் பாஸ் செவன் தமிழ் நடக்கக்குள்ள இன்டர்வியூ கொடுத்தவங்க தான் இந்த சௌந்தர்யா. அப்ப எப்படியெல்லாம் போய் சொல்லுது பாருங்க. ஆ நான் தான் சொல்றது மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.